மதிமுக நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று காலை திருச்சி ஜங்ஷன் காதிகிராப்ட் அருகில் திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் வைகோ தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் வெல்லமண்டி சோமு, திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் டிடிசி சேகரன், திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் மணவை தமிழ்மாணிக்கம், நிர்வாகிகள் புலவர் க. முருகேசன், மைக்கேல்ராஜ், பெல். இரா. ராசமாணிக்கம், மாமன்ற உறுப்பினர் அப்பிஸ் முத்துக்குமார், திருமதி மேரி ஜாக்லின் மற்றும் பல நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், பகுதி, ஒன்றிய நகரச் செயலாளர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பாஜக அரசின் நீட் மோசடி, நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு வஞ்சகம் மற்றும் பல கோரிக்கைகளை முன்வைத்து மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் இட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். tiruchchirappalli யில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.
ஏய் தம்பி, அப்படியே நினைக்கடா. ஏய் நியூஸ் 18 இறக்குடா, மைக்க இறக்குங்கடா. ஏய் நியூஸ் 18 இறக்குடா கீழே.
மாணவ செல்வங்களை வஞ்சிக்கும் நீட் தேர்வை கண்டித்தும் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்த இந்தியா ஒன்றிய பாஜகவின் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையை கண்டித்தும் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றது. இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நீட் தேர்வை கண்டித்தும் ஒன்றிய அரசின் தமிழ்நாட்டு மீது காட்டியுள்ள இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மையை கண்டித்தும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த கூட்டத்தில் நான் தெரிவித்தவாறு நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு ஜிடிபியில உள்நாட்டு உற்பத்தியில கிட்டத்தட்ட 8.8 விழுக்காடு, நாட்டுடைய மொத்த ஏற்றுமதியில கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு கிட்டத்தட்ட 10%, மொத்த இந்திய ஜனத்தொகையில தமிழ்நாட்டுடைய ஜனத்தொகை 6%. ஆனால் நம்ம ஒன்றிய அரசுடைய வரி தொகுப்பிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்ட நிதி கிட்டத்தட்ட 4 விழுக்காடு தான். அதாவது மொத்த நாட்டோட எக்ஸ்போர்ட்ஸ்ல வந்து நம்ம கிட்டத்தட்ட 10%, ஜிடிபியில் கிட்டத்தட்ட 8.8% நம்ம கொடுக்கிறோம். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட நிதியோ ஒதுக்கப்பட்ட நிதியோ மொத்த நிதியில கிட்டத்தட்ட 4% தான்.
இது வந்து இதை கண்டித்து, இது மாத்திரம் கிடையாது, தமிழ்நாட்டுக்குரிய சிறப்பான திட்டங்கள் இங்க திருச்சி முதற்கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான திட்டங்கள், அந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் புறக்கணிக்கப்படுகின்றன. முக்கியமான சில திட்டங்களுக்கு உரிய நிதியை ஒன்றிய அரசு வழங்கவில்லை என்பதை கண்டித்து புள்ளி விவரங்களோடு நான் அன்று நாடாளுமன்றத்தில் நான் பட்ஜெட் தொடரில் நான் உரையாற்றினேன். அதை குறிப்பிட்டு இங்கே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திலும் அதை குறிப்பிட்டிருந்தேன். குறிப்பாக நீங்க இங்க திருச்சியில பொறுத்த வரைக்கும் இங்க மெட்ரோ ரயில் திட்டம் இதை வந்து ஏற்கனவே அங்க எல்லாமே அனலைஸ் பண்ணி செஞ்சு இந்த திட்டத்தை ஓகே பண்ணியிருந்தாங்க. திருச்சிக்கு உண்டான அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை பத்தி எந்த வித அறிவிப்பும் கிடையாது. அதே போல மதுரை, கோவை அல்லது அங்க இருக்கிற ரயில்வே மெட்ரோ திட்டத்துக்கு எந்த அறிவிப்பும் கிடையாது. சென்னையில் இருக்கிற மெட்ரோவின் செகண்ட் ஃபேஸ் அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 63,000 கோடி திட்டம் நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு கடுமையான நிதி நெருக்கடியிலையும் கிட்டத்தட்ட 21,000 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் ஒன்றிய அரசு இதுவரைக்கும் ஒரு பைசா ஒதுக்கல. அது மாத்திரம் இல்லாம உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு போன வருஷம் சென்னையில் நடந்த அந்த வெள்ள பாதிப்பு, தென் மாவட்டம் குறிப்பா தூத்துக்குடியில் நடந்த வெள்ள பாதிப்பு கிட்டத்தட்ட 37,097 கோடி நம்ம தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்டிருந்தாங்க. ஆனா அதுக்கு ஆனா வந்து ஒன்றிய அரசு ஒதுக்கியது கிட்டத்தட்ட வெறும் 276 கோடி தான். அதுவும் எப்படி சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தோட தலையீட்டு பிறகு தமிழ்நாடு கோரிக்கை விடுச்சிருக்காங்க. தயவு செய்து அதுக்கு ஏதாவது நீங்க பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் சொற்பமா ஒரு 276 கோடி கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்துல குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு இதே போன்ற வெள்ள ஆபத்துகள் பேரிடர்கள் நடக்கும்போது ஆயிரக்கணக்கான கோடியை கொடுத்திருக்கிறாங்க. அதான் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நீங்க முக்கியமான இங்க தஞ்சாவூர்ல இருந்து புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை வழியாக இங்க மதுரைக்கு போற அந்த புதிய ரயில் திட்டம் 2012-13 அந்த திட்டத்தை ஓகே பண்ணிட்டாங்க. பண்ணி அதுக்கு உண்டான அந்த ரயில்வேயுடைய அதிகார ஏடு பிங்க் புக்குன்னு சொல்லுவாங்க, அதுலயும் 2018-19 வரைக்கும் அதுல இருந்தது. ஆனா அந்த திட்டத்தை பத்தி போடல. கிட்டத்தட்ட 9க்கும் மேற்பட்ட ரயில் திட்டங்கள், புதிய ரயில் பாதை திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் 13 வருஷத்துக்கு முன்னாடி அதை சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் அதை நிறைவேற்றலைங்கிறதா எங்களுடைய இது. பல்வேறு விஷயங்கள் நீங்க சென்னைக்கு உங்களுக்கு சென்னைக்கு போறவங்களுக்கு தெரியும், கடுமையான போக்குவரத்து நெரிசல். அதை தவிர்க்கிறதுக்காண்டி தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டுக்கு வந்து அந்த எக்ஸ்பிரஸ் வே பாலம் அதையே வந்து நம்ம கோரிக்கை, தமிழ்நாட்டுடைய அரசோடைய கோரிக்கை, முதலமைச்சருடைய கோரிக்கை, அதுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்ல எந்த வித மென்ஷனும் கிடையாது. ஏன்னா பல்வேறு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதே வேளையில நீட்டை பொறுத்த வரைக்கும் நீட் வந்து தகுதியின் அடிப்படை கிடையாது நம்ம சொல்லி தமிழ்நாடு சொல்லிட்டு இருந்தாரு. இன்னைக்கு இந்தியாவில் இருக்க பிற மாநிலங்களும் அதை சொல்றாங்க. ஏன்னா நீட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு கொஸ்டின் பேப்பர் லீக்ஸா இருக்கட்டும், அந்த கிரேஸ் பாக்ஸ் இதா இருக்கட்டும், இன்னைக்கு பல்வேறு கிட்டத்தட்ட சிபிஐ முதற்கொண்டு பல்வேறு வழக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க, பல பேர் மேல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் வந்து நீட்டு தகுதி, நீட்டை பத்தி, நீட்டுக்கு எதிரான ஒரு குரல் மாதிரி இன்னைக்கு மேற்கு வங்காளத்துல அந்த முதலமைச்சர் மம்தா பானர்ஜிகள் அவங்க நீட் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. பிற மாநிலங்களுடைய முதலமைச்சர் இந்த கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. அந்த நீட்டை எதிர் தேர்வை ரத்து செய்ய கோரியும் நிதிநிலை அறிக்கையை கண்டித்தும் நாங்க இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைவர்களும் மதிமுக ஆர்ப்பாட்டம்.
தமிழகத்துல ஏற்கனவே நிதி ஒதுக்கல, அதாவது தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கல. ஆனா பாஜக சார்பில் பல்வேறு இடங்கள்ல.